பள்ளிக்கல்வித்துறையானது இன்று மாவட்ட அளவில் இந்த போட்டியை மிக சிறப்பாக நடத்தி வருகிறது. இந்த போட்டியின் மூலமாக அனைத்து பெற்றோர்களும் மாணவர்கள் செல்வங்களுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைத்து ஆசிரியர்களும் மிக சிறப்பாக செயல்படுகிறார்கள். அந்த வகையில் தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
K Baushika, fifth A section, Sri Gurugnana Sambandar அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி.
ஊர் சொல்லுமா, ஊர் சொல்லுங்க. சரி, ரைட், நீ சொல்லுமா, நீ சொல்லு. என்ன ஊர்னு சொல்லு, பயப்படாம சொல்லு. பேர் சொல்லுங்க.
ஸ்ரீ குருஞான சம்பந்தர் தொடக்கப்பள்ளி, fifth A, Mahalakshmi. Sai Nitish, Dharmapuram,
நீ சொல்லு பாப்பா.
Fifth A section.
வாமா, கிட்ட வா.
R Rakesh, fourth A படிக்கிறேன், குருஞான சம்பந்தர் தொடக்கப்பள்ளி, Dharmapuram.
Okay, மாத்து மாத்து மாத்து.
M Navya, fifth standard B section, Sri Gurugnana Sambandar அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி. கே தர்ஷிகா, மணக்குடி, ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி.
K Deepak, fourth B, Sri Gurugnana Sambandar அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி.
எம் யோகஸ்ரீ, ஸ்ரீ குருஞான சம்பந்தர் தொடக்கப்பள்ளி. S Sangamithra, fifth standard A section, Sri Gurugnana Sambandar அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி.
ஜும்பாரே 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 ஜும்பாரே. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆதிமனிதன். காடுகளிலே இயற்கையாக சுற்றித் திரிந்தேன். இலை தழைகளை ஆடையாக அணிந்தேன். பழங்களை கடித்தேன். ஆற்று நீரை குடித்தேன். வேட்டையாடினேன். மாமிசங்களை சுட்டு தின்றேன். மரத்தடியில் படுத்தேன். நிம்மதியாக தூங்கினேன். ஆற்றங்கரை ஓரங்களிலே வீடமைத்தேன். பயிர் வளர்த்தேன். பருத்தி வளர்த்தேன். பருத்தி ஆடை அணிந்தேன். பட்டு பூச்சி வளர்த்தேன். பட்டு ஆடை அணிந்தேன். நாட்டு கோழி வளர்த்தேன். ஆடு வளர்த்தேன். மாடு வளர்த்தேன். காடுகளே எனது வாழ்வாதாரம். காடுகளே எனது வாழ்வாதாரம். கடைக்கு சென்றேன் மிதி வண்டியிலே. சாப்பாடு எல்லாம் வாழை இலையிலே. பழைய சோறும் நேற்று வைத்த மீன் குழம்பும் மண் சட்டியிலே. கறி வாங்க சென்றாலும் மதித்து தருவார் புரசையிலே. எடுத்து வருவேன் துணிப்பையிலே. மண்வெட்டி பிடித்து வெட்டினேன். உடலில் வலிமை இருந்தது. ரோட்டோரம் புளிய மரம், அதோரம் தேக்கு மரம். ஊர் முழுக்க பூ மரங்கள், காய் மரங்கள், கனி மரங்கள், மா பழ வாழை என முக்கனி மரங்கள். நிலத்தடி நீரும் மேல் மட்டத்திலே நீராய் இருந்தது.
மாவட்ட அளவுல வந்து செலக்ட் ஆகி வந்து இப்போ பையன் வந்திருக்காப்ல. இப்போ எந்த ஸ்கூல்ல இருந்து வரீங்க? என்ன சார் கலைத்திருவிழா பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
நாங்கள் கன்னியாநத்தம் குருஞான சம்பந்த ஸ்ரீ காமாட்சி எய்டட் மிடில் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோங்க. கலைத்திருவிழாங்கிறது பட்டித்தொட்டியில் இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைங்களுக்குடைய கலை வளர்க்கறதுக்கு தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டம் வந்து ஒரு அருமையான திட்டங்க. எல்லா பிள்ளைகளும் தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு அற்புதமான திட்டமா இருக்கு. இன்றைக்கு நாங்கள் உட்கிராமத்தில் இருக்கிறோம். தருமையாதீனத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எங்க பள்ளிக்கூடம் இன்னைக்கு வந்து எல்லா நிலைகளிலையும் முதலிடம் பெற்றிருக்கு. அதுக்கு காரணம் இந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சியை வந்து எங்களால ரொம்ப பெருமையா நாங்க நினைக்கிறோம். இது வந்து ஆதிவாசியா நடிச்சிருக்கான். ஆதிவாசியும் நாகரிக மனிதனும் என்ற தலைப்புல இவன் நடிச்சிருக்கான். ஆதிவாசி எப்படி நடிச்சான், ஃபியூச்சர்ல வந்து இப்ப ஃபாஸ்ட் ஃபுட்டுனால துரித உணவுனால மக்கள் வந்து கேன்சரு பலவிதமான நோய்களை அல்லல்படுறாங்க. நெகிழை தவிர்க்கணும். இது இந்த கான்செப்ட் தான் நாங்கள் மெயினாக இது பண்ணிட்டு இருக்கோம். துரித உணவுகளை தவிர்க்கணும், நெகிழை தவிர்க்கணும், இயற்கை உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கணும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் குருஞான சம்பந்தரோட கட்டுப்பாட்டில் இந்த பள்ளியில் வந்து நாங்கள் இந்த கலைத்திருவிழாவில் கலந்துருக்கோம் சார். எங்களுடைய பள்ளியில் உள்ள மாணவரோட திறமையை நாங்கள் இன்னைக்கு வெளிப்படுத்திருக்கோம்.
ஓகே.
வில்லுப்பாட்டு வந்திருக்காங்க. மிஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் மாவட்ட அளவில் வில்லுப்பாட்டு வந்திருக்காங்க. அதே போல குடுகுடுப்பக்கார மாறுவிட வந்திருக்கான்.
ஒன்றிய லெவலில் முடிச்சுட்டு இப்போ மாவட்ட அளவுக்கு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் சார் கொண்டு வந்தாங்க?
நாங்க 3 ஈவெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருக்கோங்க.
7 பேர்.
7 பேர் வந்திருக்காங்க.
7 பேர் வந்து.
வில்லுப்பாட்டு ஒரு 5 பேர், ஆதிவாசி குடுகுடுப்பக்கார மாறு வேடம் 6 8.
சொல்லுப்பா, உங்க பேரு என்ன கிளாஸ் சொல்லுங்க.
My name is R. Amudhan. I am 5th standard.
என்ன பண்ணுனீங்க, எதை பத்தி பண்ணுனீங்க இப்போ ப்ரோக்ராம்?
நாகரிக மனிதனும் ஆதி மனிதனும்.
மாவட்ட அளவுல கலைத்திருவிழாவுக்கு வந்துறீங்க, பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்துறீங்க. சொல்லுங்க, இப்போ நீங்க பேரண்ட்ஸ் தானே மேடம்? சொல்லுங்க, என்ன எப்படி உங்களுக்கு கலைத்திருவிழா வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உபயோகமா இருக்கு, பசங்க என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். கலைத்திருவிழா வந்து பசங்களுக்கு ரொம்ப ஒரு என்கரேஜ் பண்ற விதத்துல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி எல்லாத்துலயும் ஹெல்ப் பண்ணுது. எங்க பிள்ளைங்களாம் வந்துட்டு பேச்சு போட்டியிலேருந்து டான்ஸ் பரதநாட்டியம் வரைக்கும் வந்து ஆடுறாங்க. ஒரு ஒரு கிராஃப்ட்லையும் நல்லா பண்றாங்க. அமைச்சு கொடுத்த கவர்மெண்ட்டுக்கும் மற்றபடி டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஓகே மேடம் சொல்லுங்க, பசங்க என்ன பண்றாங்க?
அனைவருக்கும் வணக்கம். சென்ற கல்வியாண்டுல வந்து இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டோம். ஆனா இந்த கல்வியாண்டுல அரசு உதவி பெறும் பள்ளிக்கு கொடுத்த அரசுக்கு முதல்ல நன்றி. அதை தொடர்ந்து என் மாணவர்கள்ல அவங்களுடைய வயதுக்கேற்ப திறனுக்கேற்ப அந்த போட்டிகளை அளித்து மிகச் சிறப்பாக செய்து வரும் இந்த நிறுவனத்துக்கும் இது தொடர்பான அலுவலர்களுக்கும் மிக்க நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் அனைத்து மாணவர்களையும், அதாவது இப்ப மெயின்ல இருக்கிற மாணவர்கள் மட்டும் இல்லாம இன்டீரியர்ல இருக்கிற மாணவர்களுக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்து அனைத்து மாணவர்களுக்கும் கலந்துக்கிறதுக்கும் அந்த பெற்றோர்களுக்கு அது தொடர்பான விழிப்புணர்வை கொடுத்ததுக்கும் எங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்க மட்டும் இப்ப பள்ளி அளவுல நடந்தப்ப எது சொன்னாலும் அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது வந்து குழந்தைங்க இங்க செய்யறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வெளியில வந்து பார்க்கும்போது நம்ம குழந்தைங்களும் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வரணும், எல்லாத்துலயும் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த மாணவர்கள் ஆசிரியர்.
என் பெயர் வேதக்ஷன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் பாக்கியஸ்ரீ.
ஓகே, நீ சொல்லுங்க. மைக் அப்படியே பாஸ் பண்ணுங்க, அப்படியே பிடிச்சிங்க, அப்படியே சொல்லுங்க. அடுத்த
என் பெயர் பாக்கியஸ்ரீ. நான் ஆறாவது கிளாஸ் படிக்கிறேன். என் பெயர் பத்மஸ்ரீ. நான் ஆறாவது படிக்கிறேன். என் பெயர் ஸ்ரீ பூஜா. நான் ஆறாவது படிக்கிறேன். என் பெயர் தன்யஸ்ரீ. நான் ஆறாவது படிக்கிறேன். என் பெயர் சாரோகிதா. நான் ஐந்தாவது படிக்கிறேன். என் பெயர் ஹரிணி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
எந்த ஸ்கூல்ல இருந்து வரீங்கம்மா?
நான் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளி, தர்மபுரத்தில்.
தருமபுரம். என்ன ப்ரோக்ராம் பண்ண போறீங்க?
சுற்றுச்சூழலை பற்றி டான்ஸ்.
ஸ்கூலை பத்தி டான்ஸ். சொல்லுங்க, உங்க பேரு, கிளாஸ் மட்டும் அப்படியே சொல்லுங்க.
என் பேரு காவிதர்ஷி, நான் 12th ஏ படிக்கிறேன். என் பேர் ஜெயஸ்ரீ, நான் 12th ஏ. என் பேர் ஹரிணி, நான் 12th standard A section. என் பேர் யோக செம்மொழி, 12th ஏ. நான் கே தூரிகை, 12th standard A.
Sir வணக்கம். இப்போ வந்து மாவட்ட அளவிலான கலைத்திருவிழாக்கு வந்திருக்கீங்க. பசங்க வந்து ஒன்றிய அளவுல இருந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா சார்.
என்ன பண்ண போறாங்க? எந்த ஸ்கூல் சார்?
சார், எங்களுடைய ஸ்கூல் வந்து ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப்பள்ளி, தர்மபுரம், மயிலாடுதுறை சார். அங்க இருந்தா சார் நாங்க வந்திருக்கோம். இந்த தமிழக அரசு வந்து இந்த கலைத்திருவிழா போட்டியில வந்து பல்வேறு மாணவர்களுடைய ஊக்கம் கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய திறமைகளை ஃபுல்லாமே வந்து வெளியில மாணவர்களுடைய திறமைகள் எல்லாமே வெளியில கொண்டு வராங்க. எங்களுடைய பள்ளியின் சார்பாகவும் வட்டார அளவில் வந்து நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 போட்டிகளில் கலந்து கொண்டு 8 போட்டிகளில் முதலிடமும் 5 போட்டிகளில் வந்து இரண்டாம் பரிசு பெற்று அதுக்கப்புறம் இங்க SMHSSல வந்து தர்மபுரத்துல சீர்காழிக்கு வந்து பசங்களை எல்லாமே அழைச்சிட்டு வந்திருக்கோம் சார். எங்க பசங்க எல்லாருமே வந்து ஆக்கப்பூர்வமாக இந்த தமிழக அரசுக்கு வந்து நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து அவங்களுடைய திறமைகளை ஃபுல்லாமே நிறைய பள்ளி அளவுலையும் வட்டார அளவிலையும் மாவட்ட அளவிலையும் வந்து நிறைய வந்து கவன ஈர்ப்பு சில விஷயங்கள் நாங்க இங்க நிறைய கத்துக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இப்ப எங்க பசங்க பாத்தீங்க அப்படின்னா வீதி நாடகம் நடிக்க வந்தாங்க. அதே மாதிரி தனிநபர் பாடலாகட்டும், அதே மாதிரி வந்து குழு நடனமாகட்டும், அதே போல வந்து பொம்மலாட்டம், இந்த மாதிரி நிழற்பாவையில இருக்கக்கூடிய பொம்மலாட்டம், அது போக வந்து தனிநபர் நடனம், இந்த மாதிரி சில நிகழ்வுகள், இந்த தனிநபர் நடிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து எங்களுடைய மாணவர்களை தயார்படுத்தி வந்து இங்க நாங்க SMHSSல சீர்காழிக்கு இப்போ வந்திருக்கோம் சார். நிச்சயமா வந்து வெற்றியடைவோங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சார்.
கலை திருவிழாவின் மூலமா நாங்க புதுசா வந்து இந்த பொம்மலாட்டம் நிகழ்வை வந்து நிகழ்த்தியிருக்கோம். இது வரைக்கும் இந்த மாதிரி மாணவர்கள் வந்து பண்ணதே கிடையாது. அழிந்து வரும் கலைகளுக்கு கூட புத்துயிர் கொடுக்குற மாதிரி இந்த கலை திருவிழாவில நிறைய ஈவெண்ட் கொடுத்திருக்காங்க. மாணவர்கள் ஆர்வமா இப்பதான் அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. வீதி நாடகமா இருக்கட்டும், பொம்மலாட்டமாக இருக்கட்டும், வில்லு பாட்டா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம தமிழர்களோட பாரம்பரியம். அந்த பாரம்பரிய கலைகளை வந்து திரும்பவும் இந்த மாணவர்கள் கிட்ட கொண்டு சேர்க்கறதுல இந்த கலை திருவிழா மிக முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. அதற்காக இந்த தமிழக அரசுக்கு மாணவர்கள் சார்பாகவும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாணவர்கள் படிப்பு மட்டும் இல்லாம மற்ற துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. நிறைய மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஊக்கமாகவும் அவங்களோட வாழ்க்கையில அவங்க வெற்றி பெறுவதற்கு பல துறைகளிலும் சாதிக்கிறதுக்கு இந்த கலை திருவிழா நிச்சயம் பெரும் பங்காற்றுகிறது என்பதை இங்கே குறிப்பிடுகின்றோம். நன்றி.
இந்த கிராமிய நாடகம் இந்த சுற்றுச்சூழலை மையப்படுத்தி வச்சிருக்கிறதுனால இது ஒரு சமூக அக்கறையா இருக்கிறது. மக்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டாது நம்மளுடைய சுற்றுப்புறத்தையும் நம்மளுடைய நாட்டையும் எந்த நல்ல சுகாதாரத்தோட இருக்கணும்னு நான் இந்த இது மூலமா கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கலைத்திருவிழாவுக்கு வந்துறீங்க. பசங்களை வந்து அழைச்சிட்டு வந்துறீங்க. என்ன கிளாஸ் படிக்கிறாங்க, என்ன கலைத்திருவிழா பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
3லிருந்து 5 வகுப்பு வந்திருக்காங்க. குத்தாலத்திரம் TLC தொடக்கப்பள்ளி குத்தாலத்திலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இந்த கலைத்திருவிழா வருட வருடம் நடந்து தமிழக அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு நாங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். தமிழக அரசு எங்களை இந்த கலைகளை வளர்க்கின்றது.
இப்போ வந்து மாவட்ட அளவில் வந்து கல்வி திருவிழா வந்துறீங்க. எந்த ஸ்கூல்ல இருந்து வந்துறீங்க, பிள்ளைங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது.
ஆமா சார். இப்போ கலை திருவிழால சீர்காழி வட்டார அளவுல முதலிடம் பெற்று மாவட்ட அளவுக்கு வந்திருக்கோம். சபாநாயக முதலியார் இந்து நடுநிலை பள்ளி தெற்கு வீதி சீர்காழி பள்ளியில இருந்து வந்திருக்கோம். 6வதுல இருந்து 8வது வரைக்கும் இருக்கிற பசங்களை அழைச்சிட்டு வந்திருக்கோம். இங்க மாவட்டத்துல இப்ப வந்து போட்டி நடந்திருக்கு. இதற்கான அடுத்த லெவலுக்கு நாங்க ரெடியா காத்துக்கிட்டு இருக்கோம்.
5வதுல இருந்து 6வது 8வது செலக்ட் ஆயிருக்கோம். இந்த ஸ்கூல் மேலும் மேலும் இன்னும் நல்லா வளர நாங்கள் வந்து தெரிவிச்சுட்டு இருக்கோம். மிஸ்ஸுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம். நல்லா இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, நல்லா இது கொடுத்துருக்காங்க. பேரண்ட்ஸ்க்கு நல்லா ஊக்கம் கொடுக்குறாங்க, பசங்களுக்கு நல்லா ஊக்கம் கொடுக்குறாங்க.